துரோகியை தோல் உரித்து காட்டியிருக்கிறது நீதிமன்றம். இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து இது விழுந்த அடின்றது லேசான அடி கிடையாது, நிரந்தரமான அடின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிரந்தரமாக கட்சியோட கொடியை பயன்படுத்தக்கூடாது, இந்த வேஷ்டியை பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னும் போது நீ கட்சிக்காரன் இல்லைன்றது தான் இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. கரெக்டுங்களா? இப்போ இன்னொரு கூடுதல் தகவல் சொல்லவா, ஓபிஎஸ்க்கு வந்து ஆளுநர் பதவி வேற கொடுக்கறதா செய்தி வந்துகிட்டு.
ஓ, ஆளுநர் பதவி கொடுக்க போறாங்களா?
ஆமா, ஓபிஎஸ்க்கு ஹரியானா
ஆ, அவர் அதிமுக இருந்தவர் பாஜக கூட இன்னும் இல்லையே.
சேர்ந்துட்டாரு. நீங்க நேரடியாக bjp க்கு போயிட்டீங்க. நிக்க போறது யார் சின்னத்துல நிக்க போறீங்க? தாமரை சின்னத்துல நிக்க போறீங்கன்னும் பொழுது இனி ஓட்டு சதவீதம் படுதோல்வி.
சின்னத்துல நிக்கிறது சம்பந்தமா அவர் உறுதியா சொல்லல. ops தான் தாமரை சின்னத்துல நிக்கிறதுக்கு கூட தயாரா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி.
ttv எதில் நிப்பாராம்?
இப்ப ரெண்டு பேருமே அரசியல் அனாதைகளை ஆக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றீங்களா?
அனாதைகளாகன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பிறகு தான் ஆளுநர் பதவி கொடுக்குறாங்கல்ல.
ஏறத்தாழ ரெண்டும் ஒண்ணு தாங்கிறீங்க.
eps ஒரு மாசான ஒரு லீடராக உருவாயிட்டாரு. ops ttv Dinakaran துரோகிகளுக்கு தோல் உரித்து வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க.
இல்ல, இப்ப சைலண்டா இருக்கிறாங்களே சசிகலா, அவங்களுடைய ஸ்டாண்டு என்ன அப்படின்றது இப்ப வெளியில தெரியல.
இல்ல தெரிஞ்சிருச்சே, பார்க்கலையா? சசிகலாவுடைய ஆதரவாளர்களே சசிகலாவை எதிர்த்து போஸ்ட் ஓட்டினாங்க பாத்தீங்களா? பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீங்க எவ்வளவு நாளைக்கு தான் பொறுக்கிறது, எலெக்ஷன் வந்துருச்சு, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிட்டாங்க. அப்ப பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா பொறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னதான் ஆள போறீங்க?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther Ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிழவர். நலம் கிழவர்.
இப்போ அதிமுகவினுடைய கட்சியினுடைய பெயர், சின்னம், அப்புறம் அந்த அது தொடர்பான கட்சி தொடர்பான எந்த ஒரு அடையாளங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ops அணிக்கு வந்து நிரந்தரமாக ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. இதன் மூலமாக எடப்பாடிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பாக இந்த விவகாரத்தை பார்க்க முடியுது. இந்த அதிமுகவினுடைய அந்த இரட்டை இலை சின்ன விவகாரமே வந்து தொடர்ந்து அப்படியே இழுபறியில் நீண்டுகிட்டு இருக்க நேரத்தில் இந்த மக்களவைத் தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் வந்து ஒரு சாதகமான தீர்ப்பு. இன்னொரு பக்கம் பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணியில சேருவதற்கான த ஏறத்தாழ உறுதியாகிவிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுதா, இல்லை இந்த விஷயத்தின் மூலமாக மக்களவைத் தேர்தலில் ஒரு வலுவான ஒரு டஃப்பை வந்து அதிமுக கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
துரோகியை தோல் உரித்து காட்டியிருக்கிறது நீதிமன்றம். இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து இது விழுந்த அடின்றது லேசான அடி கிடையாது, நிரந்தரமான அடின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிரந்தரமாக கட்சியோட கொடியை பயன்படுத்தக்கூடாது, இந்த வேஷ்டியை பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னும் போது நீ கட்சிக்காரன் இல்லைன்றது தான் இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. கரெக்டுங்களா? இனி நீ தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் சரி, எண்ணெயை தடவிட்டு உருண்டாலும் சரி, ஒன்றுமே உங்ககிட்ட ஒட்டாதுன்றதுக்கான ஒரு வெளிப்படையான ஒரு தன்மை நீ கிடைச்சி விட்டது. ஏன்னா இவர் தொடர்ச்சியாக வந்து அதிமுகவை மிரட்டுவதைத்தான் செஞ்சு கொண்டிருந்தாரே தவிர ops அதை தாண்டி கட்சியை வளர்க்கணும், கட்சியை ஒன்று சேர்க்கணுன்ற ஒரு முனைப்பு இது வரைக்கும் செஞ்சாரான்னா செய்யவே கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க.
அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் ops அவர்கள். ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காட்ட பிறகு நீங்கள் தான் வந்து அந்த கட்சி அலுவலகத்துக்குள்ளே பூந்து கட்சியை உடைக்கிறீங்க, கட்சி ஆஃபீஸை உடைக்கிறீங்க ரவுடி பையில வச்சு. அப்போது நீங்கள் அந்த கட்சிக்கு உண்மையாக இல்லை, நீங்கள் கட்சியோடைய கோட்பாடுக்கு உண்மையாக இல்லை, அந்த கட்சியை வந்து சேர்ப்பதற்கான எந்த வழிவகையும் பண்ணாமல் இந்த பக்கம் போய் சபரீசனை போய் பார்க்குறீங்க கிரிக்கெட் ஸ்டேடியத்தில், இந்த பக்கம் வந்து திமுகவுடைய தலைவர் கூட அதை ஈஸியாக வந்து ஒரு மறைமுகமான ஒரு தொடர்பு வச்சு கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னும் பொழுது நீங்கள் எப்படி கட்சியை காப்பாற்றுவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெட்ட வெளிச்சமாக இருக்கா? அப்போ அதிமுகவை வந்து தொண்டர்களை வந்து ஒரு குழப்புற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தார் ops. இல்லை கொடி என்று தான், சின்ன என்று தான், எனக்கு ரெட்டையில் கிடச்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் என்ன செஞ்சார்னு ஒரு வரலாறு இருக்குல்ல. தொடர்ச்சியாக அவர் தேனி மாவட்டத்துக்கு உள்ளே வரும்பொழுது அவர் மீது நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் கோவப்பட்டு செருப்பு எறிஞ்ச காணொலியை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ வந்து அவருக்கு மேலே சொந்த தொகுதியிலே அவருக்கு எவ்வளோ அதிருப்தி இருந்துச்சுன்னு ஒரு ப விஷயம் பார்க்குறோம். அப்போது சொந்த தொகுதியில தன் மக்களை தனக்காக எதுவுமே செய்யலைன்ற கோவம் மக்களுக்கு இருக்குல்ல. இவர் வந்து சொந்த தொகுதி மக்களுக்கும் ஒன்றும் செய்யலை, இவ்வளோ நாள் உன்னை உருவாக்கி விட்ட கட்சிக்கும் ஒன்றும் செய்யலை. ஆனால் நீங்கள் ஒன்றும் செய்யாட்டியும் பரவாயில்ல, துரோகம் செய்யாமல் இருந்தீங்கன்னா அதுவும் கிடையாது. துரோகத்தையும் செய்து விட்டு இந்த பக்கம் நீங்கள் வந்து வேற ரூட் எடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு சம்பட்டி அடி இவருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே தான் இதே துரோகத்தை செய்தவர் தான் வந்து TTV தினகரன். TTV தினகரனுக்கு
இன்னைக்கு ரெண்டு பேருமே பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. இவர் நிபந்தனைக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
சேர்ந்துட்டாங்க. பாஜக சின்னத்திலே நிற்கிறது தயாராகிட்டார்ல TTV. இப்போ TTV என்ன சொன்னீங்க? எங்களுக்கு வந்து ஜெயலலிதா தான் உயிர், அதிமுக தான் உயிர்னு சொன்னாலே ops ஆவது கட்சி தொடங்கலை, நீங்கள் ஒரு கட்சியை தொடங்கிட்டீங்க.
ஆமா, அப்போ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்கும் பொழுது பாஜகவுடைய கூட்டணி போக போறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது என்னை சூசைட் பண்ண சொல்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டார்.
ம் ம்
அந்த அளவுக்கு கடுமையான முறையில் இந்த ஒரு சிறை சென்று வந்த பிறகு கூட இன்னும் இருபது வருஷம் கூட போ போடுங்க, ஆனால் பாஜகவுக்கு எதிராக நான் அரசியல் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்லாம் பேசினார்.
ம் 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 சொன்னது யாரு?
TTV தான் பேசினார்.
இப்போ சூசைட் பண்ணிட்டார் தானே, அரசியல் சூசைட் பண்ணிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல. அதாவது அதிமுகவை வைத்து பிழைப்பு பிழைத்து அதிமுகவை வைத்து வளர்ந்த நபர்கள் அதிமுகவுக்கு துரோகம் செய்து கொண்டே போனீர்கள். அதோடைய விளைவு என்ன? இன்னைக்கு அதிமுக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆலமரம், வாழைமரம் கிடையாது, நீங்கள் ஈஸியாக சரிச்சிட்டு போகிறதுக்கு. இங்கே வந்து ரெண்டரை கோடி நபர்கள் அந்த கட்சியை நம்பி இருக்கிறாங்கன்னும் பொழுது நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தின நபர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுட்டு நீங்கள் இந்த பக்கம் என்ன சொல்கிறீங்க? துரோகம் செஞ்சுட்டாரு எடப்பாடி, எடப்பாடி வந்து துரோகம் செஞ்சுட்டான்றீங்க. துரோகம் கட்சிக்கு யார் செஞ்சாங்க? எடப்பாடி துரோகம் செஞ்சாங்களா, ops செஞ்சாங்களா? வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சா? அதே மாதிரி TTV தினகரன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்களா? கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ எங்கே போய் நிற்கிறீங்க? bjp பக்கம். இப்போ இன்னொரு கூடுதல் தகவல் சொல்லவா, ஓபிஎஸ்க்கு வந்து ஆளுநர் பதவி வேற கொடுக்கறதா செய்தி வந்துகிட்டு இருக்கு.
ஓ, ஆளுநர் பதவி கொடுக்க போறாங்களா?
ஆமாம், ஓபிஎஸ்க்கு ஹரியானா
ஆ, அவர் அதிமுக இருந்தவர் பாஜக கூட இன்னும் இல்லையே.
சேர்ந்துட்டாரு. இன்னையோட அவர் சோழி முடிஞ்சுச்சு. இனி அதிமுக அவர் அதிமுக உறுப்பினரும் கிடையாது, அதிமுகவை சார்ந்த நபரும் இல்லைன்றது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இனிமேட்டு வந்து அதிமுக அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லை. எதையுமே பயன்படுத்த முடியாது. என்ன பயன்படுத்துவார்? ஏற்கனவே bjp யோட அவர் வந்து உடன்படிக்கை செஞ்சுட்டாரு. இப்போ bjp யுடன் செய்யப்பட்ட உடன்படிக்கையின்படி அவருக்கு ஹரியானாவை ஹரியானால வந்து அவருக்கு வந்து கவர்னர் பதவி கொடுக்க போறதா சொல்லப்படுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேசாமல் ops ஹரியானாக்கு ஏன் கொடுக்குறாங்க? நாடு கடத்துறாங்க. தமிழ்நாடு நாடு தமிழ்நாடு புரிஞ்சாப்போ தமிழ்நாடுன்றது நாடு கடத்துறாங்க அவரை ஹரியானாவுக்கு. எப்பா நீங்க இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, உனக்கு கொடி கிடையாது, சின்னம் கிடையாது, கட்சி கிடையாது, வேஷ்டி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நம்ம நீங்க உள்ளூர்ல உட்காந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட ஓட்டும் கிடையாது. உன்னை நம்பி யாரும் ஓட்டு போட தயாரில்லை. உன் பிள்ளைய ஓட்டு போடுவாரானாக்கா அது பெரிய கேள்விக்குறின்னும் பொழுது பேசாம என்ன செய்ய போற?
அதுவே உட்கட்சி பூசலா போயிட்டு இருக்கு இப்போ அந்த அணிக்குள்ளேயே.
அந்த அணியில பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல. அப்போ இவர் வந்து ஓபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேலே நமக்கு செல்ஃப் எடுக்காது, வேலைக்கு ஆகாதுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ அங்கே பேசப்பட்ட பொழுது மீண்டும் ஒரு எலெக்ஷனில் நின்று எம்பியா ஜெயிப்பாரா அப்படின்னாக்கா வாய்ப்பு கிடையாது. இப்போ எம்பியா நிற்க போறாரா? வாய்ப்பு இல்லை. ops ops கேட்குறேன், ops எம்பியா மறுபடியும் நிற்க போறாரா? எம்எல்ஏ நிற்க போறீங்களா? அதை மறுபடியும் ஏதாவது நின்னீங்கனாக்கா உங்களுக்கு ஏதாவது ஓட்டு கிடைக்குமா? டெபாசிட் கூட வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது இது ரொம்ப கேவலமாக போயிடுவோம். அப்போ கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மானத்தை கௌரவத்தை காப்பாற்றிட்டு அப்படியே போயிட்டோம்னா ஆளுநர் அந்த செட்டப்பில் போய்
கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு கவர்னர் பதவியே பரவாயில்லன்றாரா?
அவ்வளோதான், அப்படியே அந்த செட்டப்பில் போய் அப்படியே பதுமானமாக உட்காந்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டதாக ஹரியானா கொடுக்க போகிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. சரி, ஹரியானாவில் போய் இவர் என்ன செய்ய போறாரு? ஹிந்தியும் தெரியாது, சரிங்களா? டிரான்ஸ்லேட்டர் அங்கே என்ன சொல்றாரு? இங்கே த தமிழ்நாட்டில் எப்படி முதல்வருடைய ஆட்சி நடக்குது, அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே ஒரு குற்றச்சாட்டுகள். அதுபோல் வந்து அங்கே டிரான்ஸ்லேட்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு பொம்மை மாதிரி தலையாட்டிக்கிட்டு உட்கார வேண்டியது. இவ்வளோ நாள் எப்படி ஒரு பொம்மையாக இருந்தீங்களோ அதே பொம்மை அங்கே போயிருங்க. என்ன இங்கேருந்து நாடு கடத்துறாங்க, தமிழ்நாட்டை விட்டு கடத்துறாங்க, கடந்து போயிருங்க. ஒரு விஷயம் அது நல்லதாக தான் பார்க்கப்படுது.
இப்போ ttv தினகரனுடைய ரோல் அப்படின்றது முக்கியமாக பார்க்கப்படுதில்லை. ஏன்னா கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னுல தனிச்சையாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் குக்கர் சின்னத்தில் நின்று ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் பொழுது திடீர்னு பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்றப்போ இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போது அவர் இதுக்கு முன்னாடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா அவர் பேர், க கட்சி பேர், அதை நின்று ஒரு சதவீதம் வாங்கினார்ல, அதுக்கு ஓட்டு போட்டவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக காரன்.
அதிமுக தொண்டர்கள் அதிருப்தி இருந்தவங்க தான்
அதிமுக அதிருப்தியில் கிடையாது, மூணு டீமாக இருந்தனால வந்து யார் ஒரு தலைமைன்னு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து இவர் தனியாக வரும்போது ஓட்டு போட்டு தான். இப்போ அதிமுக காரன் ஓட்டு போடுவானா? நீங்கள் நேரடியாக bjp க்கு போயிட்டீங்க. நிற்க போகிறது யார் சின்னத்தில் நிற்க போறீங்க? தாமரை சின்னத்தில் நிற்க போறீங்கன்னும் பொழுது இனி ஓட்டு சதவீதம் படுதோல்வி.
சின்னத்துல நிக்கிறது சம்பந்தமா அவர் உறுதியா சொல்லல, ops தான் தாமரை சின்னத்தில் நிக்கிறதுக்கு கூட தயாரா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தகவல்.
ttv எதில் நிற்பாராம்?
ம் அவர் குக்கர் சின்னத்தில் தான் நிக்க போறேன்றாரு.
எது குக்கர் நின்னாலும் நீங்கள் அங்கே போய் தான் நிற்க போறீங்க. குக்கர் நின்னாலும் நீங்கள் என்ன சொல்கிறது, சரி விடுங்க, அவர் அங்கே தான் போய் நிற்க போறீங்க, சரிங்களா? அதனால் வந்து இவருக்கு இனி வந்து எதிர்காலம் கிடையாது, அரசியல் எதிர்காலம் கிடையாது. நீங்களும் இவர் என்ன பண்ணலாம்னா ஒரு
இல்லை, அப்ப ரெண்டு பேருமே அரசியல் அனாதைகளை ஆக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றீங்களா?
அனாதைகளாகன்னு சொல்ல முடியாது, அதுக்கு பிறகு தான் ஆளுநர் பதவி கொடுக்குறாங்கல்ல
ஏறத்தாழ ரெண்டும் ஒன்று தாங்கிறீங்க.
கிட்டத்தட்ட. அது அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துல ஆளுநர்களுடைய பங்களிப்புன்றது ரொம்ப மிக முக்கியமாக இருக்குது, சிறப்பாக இருக்காங்கன்னும் போது இவர்களுக்கு என்ன அறிவு இருக்குது, என்ன புரிதல் இருக்குன்றதுல. இப்போ இதற்கு முன்னாடி ஆளுநராக இருக்கப்பட்ட பல நபர்கள் வந்து ஒரு துறையில் கை தேர்ந்த நபர்களாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் தமிழிசை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர்கள் வந்து ஒரு டாக்டராக இருந்திருக்கிறாரு, ஒரு கட்சியில் பல விஷயமா உழைச்சிருக்கிறாங்க, பெரிய உழைப்பு இருந்திருக்கு. இப்போ
தலைவராக இருந்திருக்காங்கல்ல.
கட்சி தலைவராக, ஸோ அதை தாண்டி வந்து அவங்களுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஒரு அரசியல் புரிதல்லாம் இருக்குல்ல. இவருக்கு என்ன இருக்குது?
என்ன தெரியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ops ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேச சொன்னால் ஜென்ரலாக பேசுவாரா? ஏதாவது ஒரு விஷயம் கேட்டால் கூட நாலு பேர்கிட்ட கேட்டு கலந்து தான் பேசுவார் தவிர அதை தாண்டி கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் ttv ttv வந்து எதை கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாயில் அப்படியே பயங்கரமாக வடை சுடுவார். ttv வந்து நீங்கள் ஜெயலலிதாவுக்கு உண்மையாக இருந்தீங்களா? ஜெயலலிதாவால் புறக்கணிக்கப்பட்ட நபர் ttv, ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபரும் இந்த பக்கம் வந்து நீங்கள் துரோகம் செஞ்சீங்க. ops கடையில் கட்சிக்கு துரோகம் பண்ணீங்க. ஜெயலலிதாவால் புறக்கணிக்கப்பட்ட நபர் ttv, அவரும் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணுறீங்க. ஸோ இரண்டு துரோகிகளும் ஒன்று கூட்டிட்டீங்க பொழுது கட்சியை விட்டு வெளியில் போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்துருச்சு. போயிட்டுங்க இங்கேருந்து.
இல்லை, இப்போ சைலண்டாக இருக்கிறாங்களே சசிகலா, அவங்களுடைய ஸ்டாண்டு என்ன அப்படின்றது இப்போ வெளியில தெரியல.
இல்லை தெரிஞ்சிருச்சே, பார்க்கலையா? சசிகலாவுடைய ஆதரவாளர்களே சசிகலாவை எதிர்த்து போஸ்ட் ஓட்டினாங்க பார்த்தீங்களா? அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார், நீங்க எவ்வளோ நாளைக்கு தான் பொறுக்கிறது, எலெக்ஷன் வந்துருச்சு, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிட்டாங்க. அப்போ பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா பொறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னதான் ஆள போறீங்க? எலெக்ஷன் வந்துருச்சு. உங்க சசிகலாவுடைய நோக்கம் வந்து அதிமுகவை ஒன்று சேர்க்கணும், அதிமுக என்ற கட்சி வந்து பறிபோயிடக்கூடாது. ஜெயலலிதா கூட இத்தனை வருஷம் பயணம் பண்ணியிருக்கிறாங்க நம்ம பொழுது
இல்லை, அவங்க ரொம்ப தெளிவாக இருந்தாங்க, பாஜக கூட கூட்டணி கூடாது, நம்ம தனிச்சையாக வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு தான் ஆரம்பத்தில் எடுத்தாங்க.
அந்த விஷயத்துல அந்த விஷயத்துல சசிகலா அவர்களை பாராட்டலாம். ஏன்னா வந்து கட்சிக்கு துரோகம் செய்யல. இத்தனை ஆண்டு காலம் வந்து ஜெயலலிதா கூட பயணம் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கிட்ட அந்த ஆளுமை இருக்கா இல்லையான்றதை தாண்டி அரசியல் புரிதல் நிறையா இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே அவங்களோட தலையீடு இருந்திருக்குன்றதுனால இன்றைக்கு உள்ளபடி இந்த கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில போயிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு ஒரு மும்முனை போட்டி வந்து பயங்கரமா இருக்கு. ஒரு பக்கம் திமுக வந்து ஒரு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறது, பாஜக ஒரு கூட்டணியை சேர்ப்பதற்கான ஒரு வேலை பார்க்குது. அப்போ அதிமுக பக்கம் வந்து இன்றைக்கு இன்னைக்கு சூழலுக்கு நீங்க சசிகலா அவர்கள் வந்து அ ஜெயலலிதாவோட பயணம் பண்ணிருக்கீங்க, இன்றைக்கு கட்சியை காப்பாற்றணும் அப்படின்றத தாண்டி கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது நீங்க eps கூட கை கோர்க்கணும்.
நீங்கள் அடையாளம் கட்டப்பட்ட, தெளிவாக சொல்லிருங்க, நீங்கள் அடையாளம் கட்டப்பட்ட.
ஆஹ் உங்களால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் தான் eps அவர்கள். கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர்கள் வந்து அதிமுக துரோகம் பண்ணிட்டாங்க. சசிகலாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் எடப்பாடி வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணாமல் இது வரைக்கும் இழுத்து பிடிச்சி கட்சியை கொண்டு போயிட்டு இருக்கிறார் பொழுது இந்த நேரத்தில் நீங்க அவரோட கை கோர்க்கணும். கை கோர்த்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னாக்கா இன்றைக்கு ஒரு சவால் உங்க முன்னாடி வைக்கப்பட்டிருக்குல்ல. மும்முனை போட்டி, இன்னொரு பக்கம் சீமான் எப்போதும் போல வழக்கம் போல தனியாக நிற்கிறாரு. இப்போ இந்த மும்முனை போட்டியில் வந்து இங்கே மேஜர் ரோல் வந்து சாதிய விஷயம் சாதிய விஷயம் வந்து இங்கே ப்ளே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து ஒவ்வொரு கட்சி நபர்களும் சாதியை வைத்து அரசியல் ஓட்டு வாங்குறத பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த திமுக ஒரு பக்கம் வந்து பணம் இருக்கு, அது பக்கம் வழக்கம் போல வந்து அவங்க சாதியை வச்சு பண்றாங்க. ஆனால் வந்து அவங்களால அம்மஞ்சலிக்கு பிரயோஜனப்படாது. ஏன்னா நேரடியாக மக்கள் வந்து சந்திக்கும் போது இப்போ இவங்களுக்கு இருக்க ஒரு ப்ளஸ் என்னன்னா அதிமுகவுக்கும் சரி bjpக்கும் சரி நாம் தமிழருக்கும் சரி இந்த மூன்றாண்டு காலம் இவர்கள் செய்த மோசமான ஆட்சி முறையை பற்றி பேசினாலே போதும் இவர்களுக்கு பெருவாரியான வெற்றி கிடைக்கும். நாங்கள் வந்து ஜெயிச்சுட்டு நாங்கள் மீண்டும் ஜெயிக்க வைங்க, மீண்டும் உங்களை நல்லது செய்கிறோம்னு சொல்லி திமுக சொல்லுதுல. இது வரைக்கும் ஜெயிக்க வச்சு அஞ்சு வருஷமா எம்பி உட்கார வச்சிருக்கோம்ல, என்ன செஞ்சிருக்கீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? கோமுத்திரா மேட்ரு பேசிருக்கீங்க, நாய்க்கறி மேட்ரு பேசுறீங்க, அன்ஃபிட்னு பேசிருக்கீங்க, உட்கார்ற உதவாங்க போன்னு பேசிருக்கீங்க. இதை தாண்டி தமிழ்நாட்டு நலனுக்காக என்ன பேசுனீங்கன்னு ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது ஒன்றும் இல்லைன்னும் பொழுது இன்றைக்கு எடப்பாடியோடு சசிகலா அவர்கள் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு பெரிய கூட்டணி. நீங்கள் சாதாரணமாக அதை கணிக்க முடியாது. நீங்கள் வந்து ஒற்றை நபர்னு சொல்ல முடியாது. இப்போ கிட்டத்தட்ட பாமக வந்து ஒன்று சேர்ந்தா பெரிய பலம் வாய்ந்ததுன்னு சொல்கிற மாதிரி எடப்பாடியோட சசிகலா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரியான ஒரு பலம் பிடிக்கும். கட்சி வந்து அடுத்த லெவலுக்கு போகும். அப்போ இங்க இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய உள்ளபடி மக்களுடைய நலன் சார்ந்து ஜெயலலிதா செயல்பட்டாங்கல்ல, அதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் அம்மா உணவகம். அடிப்படையாக இன்றைக்கி ரெண்டு ரூபா இருந்துச்சுன்னா குழந்தை பசியாரலாம், மூணு ரூபா தான் தயிர் சாதம் சாப்பிட்டு நீங்கள் வந்து பசியாத்துக்கலாம்னும் பொழுது அதில் வந்து திமுக கை வைத்து விட்டது. இந்த மாதிரி மக்கள் சார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னா நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும் பொழுது மக்கள் நலன் சார்ந்து நீங்கள் வந்து eps கூட கூட்டணி வாங்க. அப்போ தான் பழையபடி வந்து அம்மா சிமெண்ட் வரம் எல்லாம் வீடு கட்ட முடியும். ஏன்னா நீங்கள் பத்திரப்பதிவெல்லாம் பல மடங்கு ஏற்றி வச்சிட்டாங்க, வீடு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பல மடங்கு, வீடுன்றது எட்டா கனவாக போயிடுச்சு. இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டால் மருந்து வாங்க முடியாது, அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க. அதுபோல் வந்து பெண்களுக்கு வந்து ஸ்கூட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுக்குறதா இருக்கட்டும், குடிசையை ஒழித்ததாக இருக்கட்டும், மினி பேருந்து மறுபடியும் விட்டு விடுறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் செஞ்சு நீங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு உட்காந்து அதிகாரத்துக்கு வந்து இதெல்லாம் மக்களுக்கு செய்யணுமே தவிர நீங்கள் இந்த இடத்துல ஒரு முனைப்பு காட்டிட்டு விரோதம் பா பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் eps ஒரு மாசான ஒரு லீடராக உருவாயிட்டார். ops ttv Dinakaran துரோகிகளுக்கு தோல் உரித்து வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மீண்டும் அரசியல் களத்துக்குள்ளே வரப்போறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக புதுச்சேரி உள்ளிட்ட ஒரு இரண்டு மூன்று தொகுதிகளை கோட் பண்ணி சொல்கிறாங்க. கன்னியாகுமரி, புதுச்சேரி, அப்புறம் ஒரு சில தொகுதிகள், அதில் எக்ஸாக்டாக என்னன்றது தெரியல. இதில் வந்து பிரதானமாக புதுச்சேரியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. மீண்டும் தமிழிசை அரசியல் களத்துக்குள்ளே வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது பாஜகவோட கிளவர் மூவ். அதாவது இது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அரசியலிலிருந்து பல காலம் அப்படியே பணியாற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு கவர்னர் பதவி கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அரசியலிருந்து ஓய்வு பெற்றுருவாங்க, ஓரம் கட்டிடுவாங்க, இதுதான் காலங்காலமாக சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு இருந்துச்சு.
பாஜக இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு ரொம்ப நாளா அப்படின்னு
அந்த ஸ்ட்ராட்டஜி கிடையாதுன்னு பாஜக புதுசாக இப்போ அதை உடைக்கிறாங்க. அதாவது நாங்கள் வந்து ஆளுநர் பதவியும் கொடுப்போம், தேவைப்படும் போது மீண்டும் வந்து அவர்களை வந்து ஆள்வதற்கான உரிமையும் கொடுப்போம் அப்படின்ற விஷயத்த அவங்க செய்கிறாங்க. அப்போ மீண்டும் வந்து அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகிட்டு மறுபடியும் அவங்க வந்து ஒரு மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கும்.
இல்லை, இது பாஜகவினுடைய கிளவர் மூவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தமிழிசையினுடைய ப்ரெஷர் நினைக்கிறீங்களா?
கிடையாது. யாருமே வந்து நீங்கள் bjp யை பொறுத்த வரைக்கும் மேலே அவ்வளோலாம் ப்ரெஷர் கொடுக்குறாருலாம் கிடையாது. இங்கே இன்றைக்கி bjp பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி ஒரு விஷயத்தை கையாளுவாங்கன்னு தெரியும். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறேன்ற மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுங்களேன், தூக்கி ஓரம் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இது வந்து bjp இன்னைக்கு எடுத்திருக்க மூவ், இதையும் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வைப்பாங்க. எப்படி எல் முருகனை கொண்டு வந்து நம்ம வந்து இந்த பட்டியலத்தை சார்ந்த நபரை கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் மூவ் பண்ணாங்கல்ல. இப்போ நீங்கள் கட்சிக்கு வந்துட்டீங்கன்னாக்கா அடுத்து வந்து நீங்கள் ஆளுநராக போயிட்டீங்கன்னா அதோட கெரியர் முடிஞ்சிருச்சுலாம் கிடையாது. bjp யை சார்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணால் எவ்வளோ பெரிய பதவி வேணால் கொடுத்து உங்களை அழகு பார்ப்போன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை மூவ் பண்ணி தான் இன்றைக்கி கூட்டணிக்கு வேறமெல்லாம் நடக்கப்பட்டிருக்கு, கூட்டணி கட்சியை மூவ் பண்ணுறாங்க. அது ஒரு கிளவர் மூவ். ஆனால் அந்த இடத்துல ops க்கு மட்டும் ஆளுநர் பதவி கொடுக்காம இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா கொடுக்குறது அது பெரிய ஒரு மோசமான முன்னுதாரணமாக போயிடும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி கிலோ.